வணக்கம் மக்களே, இந்த வீடியோல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ இந்த வாரத்துக்கான ராஜாங்கம் டாஸ்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டாஸ்க்ல யார் வெற்றி பெற்று அரியாசனத்தை வந்து அடைஞ்சாங்க, ஸோ என்னென்ன டாஸ்க் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி புதுசாக பார்க்கக்கூடிய ஆட்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு பயங்கர மோட்டிவேட்டா இருக்கும். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஸோ லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வாரத்துக்கான ராஜாங்கம் டாஸ்க், இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல கடைசியில அரியாசனம் பண்ண போறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான இன்னைக்கு எபிசோட்ல டாஸ்க் இருந்துச்சு அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். முதலாவது டாஸ்க்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்தை பேஸ் பண்ண மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைம் வந்து கணிக்கிற மாதிரியான ஒரு டாஸ்க்கு. அந்த காலத்துல கடிகாரங்கள்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து அந்த கடிகாரங்கள் இல்லாதனால டைம் கணிக்கிறதுக்கு வந்து இந்த சூரிய ஒளி இந்த மாதிரி இயற்கை காலநிலைகளை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பை யூஸ் பண்ணி இரண்டு வீட்டோட ராஜ மாதாக்கள் ராஜகுரு, அதாவது பவித்ரா ஜனனியும் ரயானும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமை கரெக்டாக வந்து இந்த கேமரால வந்து சொல்லணும். கன்வென்ஷன் ரூம் இந்த மாதிரி கேமரால வந்து சொல்ற மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க ஒரு 3 டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைமை கணிச்சு சொல்ற மாதிரி சொன்னதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் வின் பண்ணிருக்காங்க. டைம் கணிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு டாஸ்க் வந்து நடந்திருக்கு. இரண்டாவது ஒரு டாஸ்க் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே அந்த காலத்தை பேஸ் பண்ணி வெயிட்னு ஒரு டாஸ்க் வந்து நடந்திருக்கு, வெயிட் டாஸ்க். ஸோ இது எனக்கு தெரிஞ்சு இரண்டு விதமா இருக்கலாம். ஒன்று வெயிட் அளவீடா இருக்கலாம், எவ்வளோ எடைங்கிறது அளவா இருக்கலாம், இல்லைன்னா எவ்வளோ எடை அந்த காலத்துல வந்து பளு தூக்குற போட்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பளு தூக்குறத வச்சு நடந்திருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெண்கள் அணியில வந்து சத்யா இருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பளு தூக்குற போட்டி வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு சரிக்கு சமமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அணியும் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது டைம் கணிக்கிற போட்டியில ஆண்கள் அணி ஜெயிச்சிருக்கு, வெயிட் தூக்குற போட்டியில பெண்கள் அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து ஆளுக்கு ஈக்குவல் ஈக்குவல் தான். இதுல எப்படி கணிக்க முடியும் அப்படின்னா, ஸோ இந்த ராஜாங்கம் டாஸ்கே வந்து பாத்தீங்கன்னா 5 படிகள் ஏறணும். அதுல ஆல்ரெடி ஆண்கள் அணி நேத்தே 2 படிகள் வந்து ஏறிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்கள் அணி மூன்றாவதா ஒரு படி வந்து ஏறிட்டாங்க. 5 படியில மிச்சம் இருக்கிறது 2 படிகள் தான். அந்த 2 படியில இன்னைக்கு தான் பெண்கள் அணி ஒரு டாஸ்க் வந்து வின் பண்ணிருக்காங்க. மிச்சம் இருக்கிற ஒரு படி வின் பண்ணா கூட பெண்கள் அணியால அரியாசனம் ஏற முடியாது. ஸோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் அணியின் அரசன் ராணுவ வந்து பாத்தீங்கன்னா அரியாசனம் ஏறுகிறார். மணிமகுடம் தரித்த அரசனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அரியாசனத்துல உட்கார்றாரு. ஸோ இந்த டாஸ்க்ல வெற்றி பெற்றது வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் அணி ராணுவ தான் பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல வந்து வெற்றி பெற்றிருக்காரு, சரிங்களா? நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் இந்த வாரம் ஆண்கள் எடுத்துட்டாங்க. ராஜாங்கம் டாஸ்க்லயும் ஆண்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா 2 பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல ராஜாங்கம் உட்காரும் போது இன்னைக்கு காலையில லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தது. அரிமா அரிமா பாட்டு பாட சொல்லி கேட்டு இருந்தாப்புல நம்ம அரசன் ராணுவ. ஸோ அந்த பாட்டே அவருக்கு போட்டு மகிழ்வித்திருக்காங்க. அரசரே நீங்க மகிழ்வீங்கன்னு சொல்லிட்டு அரிமா அரிமா சாங் இருக்கு இல்லையா, அந்த பாட்டை போட்டு அரசனுக்கு வந்து அந்த கடைசி நேரத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியை கூட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஸோ இதுதான் இந்த வாரத்தில் நடந்த விஷயங்கள், சரிங்களா? இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல நடந்திருக்கு, ஆண்கள் தான் அரசராகி இருக்காங்க, சரியா? ஸோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? இந்த ஆண்கள் அணி அரசனானதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும், பெண்கள் அணி தோல்வி விட்டுறதுக்கான காரணம் என்ன, மெயினா என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுப்பீங்க அப்படின்னு கண்டிப்பா நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.